Raji rucipi இன்றைக்கி செய்வது என்னன்னா பீர்க்கங்காய் சப்பாத்தி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பீக்கங்காய் நான் தோல் செதுக்கிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு சைஸ் எவ்வளோ எவ்வளோ வேணுமோ இப்படி நம்ம கட் பண்ணி மிக்சியில் போடணும். இது மிக்சியில் போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் இது கூட வந்து என்ன போடுவேன்னு சொல்லுவேன்னா பச்சை மிளகா போடுவேன். பாருங்க, இப்போ பீக்கங்காய் சப்பாத்திக்கு வந்து நம்மளுக்கு லைட்டாக காரம் வேணும். நம்ம வந்து காரப்பொடி வேணும். 3 மீடியம் சைஸு 3 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் ஓமம். அப்படின்னா முறுக்குக்கு போடுற ஓமம் இது. இது வந்து இதுவும் போடலாம், ஓமமும் போடலாம், ஜீரகமும் போடலாம். நான் வந்து ஓமம் தான் போடுவேன். நம்மளுக்கு சப்பாத்தி மாவில் போட வேண்டாம் உப்பு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து இந்த பீக்கங்காலே போட்டு நம்ம மிக்சிலே அரைச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, நம்மளுக்கு எந்த அளவுக்கு பேஸ்ட் ஆயிடுச்சு பத்தியா, இப்படி பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இப்போ இதை ரெடி பண்ணிக்கிறது எல்லாமே வந்து 10 சப்பாத்திக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு வெறும் கோதுமை மாவு தான், மைதா மாவோ அரிசி மாவோ எது மேலே வெறும் கோதுமை மாவு. நாங்கள் வந்து மிஷினில் போட்டுன்னு வந்த மாவு தான் இது. நாங்கள் கடையெல்லாம் வாங்க மாட்டோம், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி சரியில்லாத ஆகுதுன்றதால நாங்கள் வந்து மிஷினில் வாங்க மாட்டோம். வாங்கி நாங்களே க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 வாட்டி கழுவி காய வச்சு இப்போ மிஷினில் போட்டுன்னு வந்து அப்புறம் நாங்கள் சப்பாத்தி பண்ணி கொடுப்போங்க. பாருங்கள், இப்போ இது அரைச்சி அரிசி இதில் போட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆயிடுச்சா? இது நல்லா சப்பாத்திக்கு நல்லா பிசைஞ்சிடணும். இது பிசைஞ்சு ஆன பிறகு நம்மளுக்கு தேவையான தண்ணி போடும். இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ லைட்டாக எண்ணெய் போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். அப்படி பிசைஞ்சிட்டா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி. சில பேருக்கு குழந்தைங்களுக்கு வந்து தரக்காரி பிடிக்காது, எனக்கு இது வேண்டாம் அது வேணாங்க. ஒன்லி நம்ம சப்பாத்தி மட்டும்தான் பண்ணி கொடுப்போமே குழந்தைங்களுக்கு. இந்தமாரி ஃபுட் ஐட்டமும் நம்ம பண்ணி கொடுத்தா உடம்புக்கு ஹெல்த்தி நல்லாயிருக்கும், எந்த இதுவும் வராது. குழந்தைங்களுக்கு வந்து இப்போ தரக்காரி செப்பரேட்டான்றது அவங்களுக்கு தெரியாது. ஆயிடுச்சா? இப்போ நம்ம அம்மா சப்பாத்தி மட்டும்தான் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். குழந்தைங்களுக்கு நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்தமாரி நம்ம தரக்காரி ஐட்டமெல்லாம் இப்படி தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ சுச்சுவேஷனுக்குள்ள எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு ஆசைப்படுறாங்க. தரக்காரின்றதே விரும்பி சாப்பிட மாட்டேந்தாங்க. நான் பாருங்க, சப்பாத்தி மாவு உருட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து சட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி ஸ்டார்ட் பண்ணலாம். சுட்டு காமிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குதோ பார்க்கலாம். உருட்டியாச்சு. இப்போ நான் தேய்க்க போகிறேன்.
இங்கே பாருங்கள், சப்பாத்தி தேய்ச்சாச்சு. இப்போ சப்பாத்தி சுட போகிறோம். சரி, இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து நெய் வேணாலும் நெய் போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு எண்ணெய் வேணாலும் எண்ணெய் போட்டுக்கலாம், பட்டர் வேணால் பட்டர் போட்டுக்கலாம். குழந்தைங்க எது விரும்பி சாப்பிட்றாங்களோ அதை போட்டு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க பாருங்கள். எந்த அளவுக்கு நான் எடுத்துருக்குறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு எங்கள் பசங்களுக்கெல்லாம் வந்து இந்தமாரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அவங்க இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படின்னா நெய்யை விட எனக்கு அவங்க சாப்பிட்றது வந்து எண்ணெய் தான் பிடிக்கும். நாங்கள் எண்ணெய் பட்டர் போட்டு கொடுப்போம். நான் சில டைமில் வந்து பட்டர் போடுவேன், சில டைமில் வந்து நான் எண்ணெய் பட்டரு. அது நான் ஃபஸ்ட்டில் வந்து எண்ணெய் போட்டு செஞ்சேன், இது பட்டர். என் பசங்களுக்கு பட்டர்னால் ரொம்ப பிடிக்கும். என் பையன் பட்டர்னால் உயிரை விடுவான். அவனுக்காக நான் இது பட்டர் போட்டு செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது. எங்க பாருங்கள், இந்த சப்பாத்தி வந்து இப்போக்கி நம்ம தரக்காரி போட்டு செஞ்ச மாதிரியே தெரியாது இந்த சப்பாத்தி, அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். நார்மல் சப்பாத்தி மாதிரியே தான் தெரியும். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு தான் நம்மளுக்கு தெரியும் இது க்ரீன் கலர் வந்துருக்குது அப்படின்றது. இல்லைன்னா அந்த கலரு வரும், ஆறுனா தான் வரும், இல்லைன்னா மற்ற டைமில் வராது. குழந்தைங்களுக்கு நம்ம இது கண்டிப்பாக கொடுக்கலாம், ஹெல்த்தி நல்லா இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தியை கூட என்ன வச்சு சாப்பிட்ணுன்றீங்களா? எதை வச்சுனாலும் சாப்பிடலாம். சாம்பாரோ சட்னியோ இல்லை சர்க்கரையோ, பசங்களுக்கு பிடிச்சது வந்து சர்க்கரை, தயிர், உங்களுக்கு என்ன நம்ம நார்மல் சப்பாத்தியில் எதை என்ன வச்சு சாப்பிட்றோமோ அதேமாரி இதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.